Rajinikanth 75வது பிறந்த தினத்தை முன்னிட்டு குபேரா பெயிண்ட்ஸ், பெர்ஜர் பெயிண்ட்ஸ் ஆகிய தனியார் நிறுவனம் இணைந்து கொண்டாடினர். ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியில் உள்ள குபேரா பெயிண்ட்ஸ் நிறுவனத்தில் பெர்ஜர் பெயிண்ட்ஸ் தனியார் தொலைக்காட்சி இணைந்து 12/12/2025 அன்று அகில இந்திய சூப்பர் ஸ்டார் Rajinikanth பிறந்த தினத்தை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்களின் 50 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கை மற்றும் 75வது பிறந்த தினத்தை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் பெயிண்டிங் செய்யும் தொழிலாளர்களுக்கு ரஜினிகாந்த் குறித்த கேள்விகளை எழுப்பி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி ராமநாதபுரம் மாவட்ட ரஜினிகாந்த் மன்ற தலைவர் PR Babu தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். இதில் மாவட்ட ரஜினி மற்றும் கௌரவ தலைவர் கபிலர், மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோவன், மாவட்ட அமைப்பாளர்கள் ராஜா, வெள்ளைசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதில் குபேரா பெயிண்ட்ஸ் நிறுவன உரிமையாளர் மற்றும் மாவட்ட அளவில் உள்ள பெயிண்டிங் தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.